Praise the Lord. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் 7, இறை வார்த்தைகள் 1. என் பிள்ளையே, என் வார்த்தைகளை மனதில் இருத்து, என் கட்டளைகளை செல்வமென போற்று. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உயிருள்ளது. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வார்த்தைகளுக்கு நம்ம என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். ஆண்டவருடைய கட்டளைகளை செல்வமென போற்றணுமா? அவருடைய கட்டளைகள் நம்மளுக்கு தந்திருக்கிற கட்டளைகள் 10 கட்டளைகள் நம்மளுக்கு தந்தார். அந்த 10 கட்டளைகளின்படி நம்ம நடந்தாலே நம்ம எல்லாவற்றிலும் நேரியன செய்ய முடியும். ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஒழுங்காக செய்து கொள்ள முடியும். அந்த 10 கட்டளைகள்லேயே எல்லாமே இருக்குது. கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை. உன் தந்தையும் தாயையும் மதித்து நட அப்படின்னும் எல்லா கட்டளைகளையும் நம்மளுக்கு ஆண்டவர் அந்த 10 கட்டளைகளில் தந்திருக்கார். புதிய ஏற்பாட்டு கட்டளையில் 10 கட்டளையை 2 கட்டளை அடக்கிட்டார். அப்போ நம்ம அந்த 10 கட்டளைகளையும் கை கொண்டு அதன்படி நடந்தால் நம்ம வாழ்வடைவோம் பிரியமானவர்களே, வளமடைவோம். அதில் நம்ம தவறி போகாதபடிக்கு நம்ம வழிகளை செவ்வைப்படுத்தி கொண்டிருந்தால் ஆண்டவர் நம்மளுடைய வாழ்வை வளமாக மாற்றுவதை நம்ம காண முடியும். எந்த தீமையும் நம்மளை என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ள முடியாது. எந்த பாவமும் நம்மளை என்ன செய்யாது, நெருங்காது. பாவம் நம்மளை நெருங்காமல் இருந்தாலே தீமை நம்மளிடத்துல வராது, துன்பம் வராது, உபத்திரவம் வராது, பாடுகள், வேதனைகள், நோய் எதுவுமே வராது. நம்ம நலமாக இருக்கலாம். அவருடைய கட்டளைகளை நம்ம செல்வமென போற்றும் பொழுது அவர் நம்மளை எல்லா இடுக்கண்களினின்றும் நம்மளை விடுவிக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவரையும் அப்படித்தான் வழி நடத்துகிறார். எவ்வளவோ சில நேரங்களில் தீமைகள் வரலாம். ஆனாலும் நம்ம அவருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது நம்மளுக்கு மனசுக்கு என்ன செய்யும், ஒரு ஆறுதலை தரக்கூடிய வார்த்தைகளாக, பல நேரங்களில் நம்மளுக்கு ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளாக கடவுளுடைய வார்த்தைகள் நம்மளுக்கு முன்பாக கடந்து வருகிறது. நம்ம ஒரு வாகனத்தில் போகிறோம், எதிர்த்தாப்புல நம்ம அந்த வார்த்தைகளை பார்க்கும் பொழுது அந்த வார்த்தை நம்மளுக்கு எப்படி இருக்குது, மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. அப்போது நம்ம அந்த ஆறுதல் அடையும் பொழுது கவலைகளை மறந்துடுறோம். அப்போ கடவுளுடைய வார்த்தையில் குணமாக்குற மருந்து இருக்குது, நம்மளை வலிமையாக்குற மருந்து இருக்குது, நம்மளை செல்வராக்குற மருந்து இருக்குது. எல்லாமே அவருடைய வார்த்தைகளுக்குள்ளாக இருக்கிறது பிரியமானவர்களே. நம்ம அதை செல்வம் என போற்றும் பொழுது அவருடைய வார்த்தை நம்மளை வழியாக நம்மளை காக்கும், வழியாக வந்து காக்கும். நம்மளே ஆண்டவரை மறந்திருந்தாலும் கூட அவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து கரம் பிடித்து வழி நடத்துகிறார். பாருங்க, அற்புதமாக அதிசயமாக வழி நடத்துகிறார். சில நேரங்களில் நம்ம துவண்டு போய் விழுந்துடுறோம். இந்த பாடுகள்லாம் வருதே, இதை என்னால் தாங்க முடியலேனோ துவண்டு போயிடுறோம். ஆனாலும் அவருடைய கரம் நம்மளுக்கு மனிதர் மூலமாகவோ இல்லைன்னா வார்த்தை மூலமாகவோ வந்து நம்மளை தேற்றும் பொழுது அது நம்மளுக்கு பெரிய காரியமாக இருக்காது. நம்ம கண்ணீரெல்லாம் என்ன செய்யும்? ஒன்றுமில்லாமல் காணாமல் போயிடும். அப்படிதான் பிரியமானவர்களை, நம்மளை இந்த நாள் வரைக்கும் ஆண்டவர் நம்மளை வழிநடத்தி செவ்வையாய் பாதுகாத்து அரவணைத்து காத்து வருகின்ற பெரிய காரியங்களுக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக, இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் மனதில் இருத்து உம்முடைய கட்டளைகளை செல்வமென நாங்கள் போற்றும்படியாக, ஆமாண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் பலப்படும்படியாய், உமக்குள்ளாக நாங்கள் பலப்படும்படியாய் எங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. கிருபை தாங்க, வழி நடத்துங்க. எல்லா வித தீமையிலிருந்தும் பாதுகாத்து நன்மையான காரியங்களை எங்களுக்கு தருவதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.